அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 6/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 9:45 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:32. சூரிய லக்னம் தனுசு, மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீரான பலன்கள் கிடைக்காது. சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படும். பொறுமையுடனும் திறமையுடனும் இதனை நீங்கள் கையாள வேண்டும். தான தர்மங்கள் போன்ற தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுடைய மனம் அமைதி பெறலாம். சக பணியாளர்களுடன் சில சௌகரியங்களை நீங்கள் உணர்வீங்க. இம்மாதிரியான அற்ப விஷயங்களை நீங்கள் தவிர்த்து உங்களுடைய பணியில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் ஏற்படும் அதிகப்படி செலவுகளை நீங்கள் சமாளிக்க கடன் வாங்க வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, குழப்பங்களும் வருத்தமான ஒரு மனநிலையும் காணப்படும். இன்றைய நாளை சமாளிக்க நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணியிடத்தில் உங்களுக்கு இறுக்கமானதாக இருக்கும். எனவே மும்முரமாக காணப்படுவீங்க. சக பணியாளர்களின் எதிர்ப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிறப்பாக பணியாற்ற பணிகளை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேணும். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பொறுமையின்றி காணப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி வளர்ச்சி தடைகள் காணக்கூடியதாக இருக்கு. கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். தேவையற்ற செலவுகளால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எனவே காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் பணிகள் உங்களுக்கு இறுக்கமானதாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் முயற்சிகளை நீங்கள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் சாதகமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். திருப்தியும் நல்ல ஒரு உணர்வும் உங்களிடம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சாதித்தது போன்று உணர்வீங்க.
எனவே நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவதற்கு உகந்த நாள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய முடிவுகளை நீங்கள் விரைந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. இந்த நாள் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் சூழ்நிலைகளால் இந்த உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நல்ல ஒரு புரிந்துணர்வு, அனுசரணையான அணுகுமுறை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கன்னிராசி நண்பர்களே, தினசரி செயல்களை மேற்கொள்வதில் சற்று எச்சரிக்கை தேவை. வெற்றி பாதையின் குறுக்கே பதட்டமும் ஏமாற்றமும் காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் ஏற்படலாம். குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். திருப்தியான பலன்கள் கிடைக்கக்கூடிய சாதகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. பணியில நேர்மறை எண்ணங்கள் காணப்படும். சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கு. பணிகளில் நீங்க மும்முரமாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல அன்பான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆற்றல் மற்றும் திடமான மனநிலை காணப்படுகிறதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சீராக இருக்கு. காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து வகையில பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் சந்தோஷமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான செயல்திறன்கள் காணக்கூடியதாகவும் இருக்கு. பாராட்டுகள் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணியில் உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும் வகையில் இருக்கு. குறித்த நேரத்திற்குள் முன்பே பணிகளை முடிப்பதற்கு சாத்தியம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்க துணையிடத்துல சந்தோஷமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொலைதூர நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவை பெறுவீங்க. பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு. சக பணியாளர்களின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய பணியில முயற்சிக்கு நல்ல பெயர் பெறக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்க துணையிடத்துல உங்களுடைய அன்பை நீங்க வெளிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. இன்று பண வரவு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. கடினமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருப்தியான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய இலக்குகளை திட்டமிட்டு திறமையாக நீங்க நடத்த வேண்டும். உங்களுடைய முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பணிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது உங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மனநிலை மாற்றத்தால் பாதிப்பு ஏற்படும். இதனால் உங்க துணையிடத்துல நல்லுறவு காண இயலாது. உறவின் நல்லிணக்கம் காண அமைதியான போக்கு மேற்கொள்ள வேண்டும். கவனக்குறைவு மற்றும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். சிறிது பதட்டம் காணக்கூடியதாக இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, தொலைதூர பயணங்களால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தினசரி செயல்களை மேற்கொள்வதில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெற்றி பாதையின் குறுக்கே பதட்டமும் ஏமாற்றமும் காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படும். குறைவான புரிந்துணர்வு காரணமாக இன்று உங்களோட துணையிடத்தில் சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இன்று உங்கள் மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு கட்டுப்பாட்டுடன் செலவு செய்வது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் முயற்சிகளில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் நிறைவேற்றியும் திருப்தியும் நல்ல ஒரு உணர்வும் உங்களிடம் காணப்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. சாதித்தது போன்று உணர்வீங்க. உங்களிடம் காணப்படும் திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்க துணை இடத்துல மனம் திறந்து பேசுவதற்கு உகந்த நாள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் வளரும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில உங்களுக்கு பணவரவு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரு சுறுசுறுப்பு மனோதிடம் காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.